ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த பதிவு நமது நேயர்களுடைய பொதுவான ஒரு சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கான ஒரு பதிவாக போடுறோம். ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு 2 வீடியோக்கள் இருக்குது. ஆலயம் கட்ட ஏற்ற ஜாதக அமைப்பு அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் வந்து அந்த வீடியோ பார்க்கக்கூடிய நமது நேயர்கள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க, எனக்கு அந்த அமைப்பு இருக்கா, எனக்கு அந்த அமைப்பு இருக்கா அப்படின்றத வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்ருக்கீங்க. அதை நான் சிலருக்கு வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசோதனை பண்ணி தான் நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். சுய ஜாதகத்தை அவங்க கமெண்ட்லேயே போட்டுறாங்க. இப்போ இது வியாபாரம் அப்படின்றது வந்து ஆன்லைன் மூலமாகவே வியாபாரம் பேசி முடிக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரியானது ஒரு விஷயம் ஆகிப்போச்சு. உங்களுடைய ஜாதகம் கமெண்ட்லேயே போட்டு கமெண்ட்லேயே பார்த்து சொல்கிறதுக்கானது வாய்ப்பு அல்ல. அதேமாதிரி நான் என்னுடைய அனலைசிங்க்கு தேவையான ஃபீஸும் நான் வாங்கத்தான் வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. ஏன்னா அந்த நேரத்துக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து இந்த நட்சத்திர ராசி இருக்குது, நீங்கள் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 19 ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு வெளியே போயிட்டேன் அப்படின்னா, இந்த கோயில் கட்டும் பணி அப்படின்றத வந்து சும்மா சாதாரணமாக நம்ம வீடு கட்டுற ஒரு விஷயமே, அதாவது வந்து யானை அசைஞ்சு திங்கும், வீடு அசையாமல் திங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டுக்கே இந்த பழமொழியை நம்ம மக்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ தனக்கு தேவையான ஒரு வீட்டை கட்டுறதுக்கு இவ்வளோ சிரமப்படக்கூடிய ஒரு ஜாதகரால் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பொது கோயிலோ அல்லது தனது சமுதாயத்திற்கு தேவையான ஒரு கோயிலோ அல்லது தனது குலத்திற்கு தேவையான ஒரு கோயிலோ அல்லது ஒரு கிராம தேவதை, ஒரு வழிபாட்டு தேவதை, ஒரு காவல் தெய்வம், இப்படி பல விதமாக இருக்கக்கூடிய கோயில்களில் ஏதோ ஒரு கோயிலை எடுத்து ஒருத்தர் நிர்மாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு வலுவான ஜாதக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அந்த வேலையை அவர் சரியான முறையில் செஞ்சு முடிக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம ஏதோ ஒன்று ஆர்வ கோளாறில் எடுத்து டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சுட்டு அதை அப்படியே நிறுத்தவும் கூடாது. எப்பவுமே கோயில் வேலையை பொறுத்த வரைக்குமே ஒரு வேலை எடுத்தால் குறைஞ்சபட்சம் கீழ்மட்ட தளத்திலிருந்து, அதாவது வந்து அடியில் இருக்கக்கூடிய பேஸ்மெண்ட், அதாவது அஸ்திவாரத்திலிருந்து மொதல் வரைக்கும் ஒரு கூரை வரைக்குமாவது ஒரு கோயிலினுடைய கட்டமைப்பில் ஒரு கட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டத்தை வந்து நம்ம கட்டி நிறுத்திடணும்.
அதற்கடுத்து ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா விமானம் அமைக்கக்கூடிய பணி. அந்த விமானம் அமைக்கக்கூடிய பணி இந்த மேல்கூரையிலிருந்து விமானம் அமைக்கக்கூடிய பணி அப்படின்றது முழுசாக நிறுத்தாமல் செஞ்சிடணும். இதில் பாதியில் நிறுத்திட்டோம்னாலும் ஒன்றும் ஒரு ஊருக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லது ஒரு குலதெய்வ கோயில் கட்டுறாங்க அப்படின்னா அந்த குலதெய்வ கோயிலில் வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த குலத்துக்கே பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லது ஊருக்கு பொதுவான ஒரு கோயில் கட்டுறாங்க அப்படின்னா அந்த கோயில் கட்டக்கூடிய அமைப்பில் அந்த கோயில் இந்த மாதிரி இடுபாதையில் நின்றுட்டா அது வந்து சிரமமான ஒரு காலகட்டங்களை மக்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பிரபஞ்சத்தினுடைய அமைப்பு. இந்த பிரபஞ்சத்தினுடைய அமைப்பு பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களில் இந்த மக்களுடைய எண்ண அலைகள் அதில் தான் நிற்கும். இந்த மாதிரி கோயில் பாதியில் வேலை நிற்கிது, கோயிலினுடைய வேலை முடியலை, கோயில் வந்து இந்த மாதிரி நிராதரவாக கிடக்குது அப்படின்ற மாதிரியான அந்த மக்களினுடைய எண்ண அலைகள் வந்து அந்த கோவில் மேலே குவியும் பொழுது அந்த கோயிலினுடைய தன்மை பிரபஞ்சத்தின் மூலமாக அந்த கோயிலினுடைய நிலைமை மிக மோசமாக ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து இந்த கோயில் கட்ட முன்னால் வந்தவரை தான் அது பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டு வரும். அவர் மட்டும்தான் பாதிக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அவரை சார்ந்த நபர்கள், அவரை சார்ந்த குடும்பம், அவரை சார்ந்த ஊர், இது எல்லாமே பாதிக்கும். இவர் இந்த மாதிரி கோயிலை வந்து பாதியில் நிறுத்தினதால எங்களை பூரா பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனால் இவர்னால் நின்றுருக்கார், அதனுடைய பொருளாதாரம் ஒன்று இருக்குது. கட்டும்போது இவருடைய பொருளாதார சூழ்நிலைகள் வந்து வளமான ஒரு பொருளாதார சூழ்நிலையாக இருந்திருக்கலாம். அல்லது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு மனதாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்திருக்கலாம். ஏன்னா வீடு அப்படின்னாலே ஒரு வருஷத்துக்குள்ளே கட்டி ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கோயில் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு காலதாமதம் அப்படின்றது வந்து அது எப்போவுமே இருக்கக்கூடிய அமைப்பு தான். ஏன்னா 10 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து தேரை இழுத்து தெருவில் விடக்கூடிய அமைப்பு தான். டக்குன்னு இழுத்து விட்டு போயிட்டா யார் அதை கொண்டு போய் தேர் நிலையில் கொண்டு போய் நிலைநிறுத்துறது யார் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். அப்போ என்னால் இழுக்க முடியாது, என்னால் இழுக்க முடியாது அப்படின்ட்டு யார் எவனோ இழுத்தான், இழுத்தவனே கொண்டு போய் விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமையில கொண்டு வந்து இந்த தேரை இழுத்து தெருவில் விடக்கூடிய ஒரு சங்கதி தான் இந்த கோயில் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது. அப்போ இந்த கோயில் கட்டுவதற்கு அப்படின்ற தீர்மானத்துக்கு வரக்கூடிய ஜாதகர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தர்மம் கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதிகள் நல்ல ஒரு வலிமையான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே 1, 5, 9 தான் எல்லா புனித காரியங்களுக்கும், எல்லா தர்ம காரியங்களுக்கும், எல்லா ஒரு சிந்தனை தர்ம சிந்தனையான ஒரு காரியங்களுக்கும் நடக்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னு எடுத்தோம்னாலே 1, 5, 9 தான் வரும். 9 அப்படின்னு சொல்லக்கூடிய 9 அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் வந்து பெரியோர்களுடைய ஆசி, பெரியோர்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல நல்ல செயல்கள், அவர்களுக்காக நம்ம விட்டு கொடுக்கக்கூடியது, அவங்க நம்மளை வழி நடத்தக்கூடியது, பெரியவங்க நம்மளை வழி நடத்தக்கூடியது எல்லாமே 9ஆம் பாவத்தில் வரும். 5ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச அறிவை அறியக்கூடிய ஒரு அமைப்பில் தான் 5ஆம் பாவம் வரும். அது நமக்கு வந்து வழிமுறையாக வரக்கூடிய அடுத்த சந்ததியை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். அந்த சந்ததி அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த ஐந்தாம் இடத்த அதிபதி சேர்ந்த ஒரு கிரகங்கள், ஐந்தாம் இடத்த அதிபதியோடு பார்த்த கிரகங்கள், ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த கிரகங்களை பொறுத்து இவங்களுக்கான குலதெய்வம் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். ஒன்பதாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தெளிவாக இருந்தது அப்படின்னா இவங்க வந்து பெருங்கோயில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருந்தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ வந்து இந்த மத கடவுள்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, மத கடவுள்கள் அப்படின்றது கிடையாது. நம்மளாக பார்த்து அந்த மதங்களை பிரித்து மதங்களுக்கான கடவுள்கள் அப்படின்னு நம்ம தீர்மானிச்சுக்கிட்டது ஏகமாக இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால தான் நான் ஆரம்பிக்கும் போதே ஏகனே போற்றி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறேன். இது எந்த மதத்திற்குமே ஒரு சொந்தமான ஒரு வார்த்தை கிடையாது. எல்லாத்துக்குமே சொந்தமான ஒரு வார்த்தையாக, பொதுவான மனிதர்களுக்கு ஒரு வார்த்தையாக இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து அந்த மத பிரிவினையோ மொழி பிரிவினையோ மக்கள் பிரிவினையோ கிடையாது. அவன் ஏகமாக ஒரு பக்கம் இருக்கான். அவனை நம்ம வந்து நம்மளுடைய மனசுக்குள்ளே தோன்ற மாதிரி நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஒரு உருவகப்படுத்தி நம்ம வணங்கக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வர்றோம். அப்போ இது எந்த மதமாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏகமனதாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பில் ஒன்பதாம் இடத்த அதிபதி, ஒன்பதாம் இடத்த அதிபதி அமர்ந்த இடம், ஒன்பதாம் இடத்த அதிபதி பார்த்த கிரகங்கள், ஒன்பதாம் இடத்த அதிபதி பார்த்த கிரகங்கள், ஒன்பதாம் இடத்த அதிபதி நின்ற பாவம், இதையெல்லாம் வச்சு அந்த பெருந்தெய்வங்கள் அப்படின்றத வந்து தீர்மானம் பண்ணது ஒரு ஜாதகருக்கு. அப்போ வந்து இந்து மதமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிவன் கோயில், விஷ்ணு கோயில், காளி கோயில், துர்க்கை கோயில் அப்படின்ற மாதிரி இந்த பெருந்தெய்வங்களை வணங்கக்கூடிய வழிவகையில் அந்த ஆலய கட்டமைப்பு அப்படின்றத வந்து அவங்க கட்டுவாங்க. அதே மாதிரி வந்து இதையே அடுத்த மதத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஊருக்கு பொதுவான ஒரு மசூதி, ஊருக்கு பொதுவான ஒரு வழிபாடு தலமான சர்ச் அப்படின்னு சொல்லக்கூடியது கிறிஸ்துவ ஆலயங்களை கட்டக்கூடிய அமைப்பிலையும் அந்த ஜாதக அமைப்பு இருந்தது அப்படின்னா ஒன்பதாம் இடத்த அதிபதி தெளிவான முறையில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அந்த கோயில் கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ சார் இதை வந்து நான் அந்த கமெண்டில் வந்து என்னுடைய தேதி, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரெல்லாம் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஏதாவது கோயில் கட்ட முடியுமா? நான் சும்மா சாதாரணமாக நினச்சிக்கிறீங்க. எப்போவுமே எதையுமே நம்ம வந்து ரொம்ப அசால்ட்டாக நினச்சிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நம்மளுடைய மக்களுடைய மனநிலை இருக்குது இன்றைய காலகட்டத்தில். அது என்ன பிரச்சனை வரும், எந்தெந்த மாதிரி பிரச்சனை வரும், என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து அந்த ஜாதகத்தில் ஒவ்வொரு நுணுக்கமான ஒரு விஷயங்களையும் பார்த்து எடுக்கணும். ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, வாக்குஸ்தானம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கார், ஒன்பதாம் இடத்ததிபதி எப்படி இருக்கார். அதை நான் சொல்லியிருக்கக்கூடியதே வந்து சுகஸ்தானாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேர் ஏழாம் பாவத்துக்கு உடைய கிரகங்கள் தெளிவான முறையில் இருந்தால் கோயில் கட்டுவதற்கான அமைப்பு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பத்தாம் இடத்ததிபதி அப்படின்றவர் வந்து கர்மாதிபதி. இவர் ஒரு கர்மத்தை செய்யணும், இவர் ஒரு செயலை செய்யணும், இவருடைய தன்மைகள் வெளியே வரணும், இவர் செய்யக்கூடிய செயல்கள் புகழ் பெறணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் பத்தாம் இடத்ததிபதி தெளிவாக இருக்கணும். நம்ம அந்த பத்தாம் இடத்ததிபதிக்கு நேர் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்ததிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா அவருக்கு வந்து எப்பவுமே உந்து துணையாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கக்கூடிய பாவம். ஒரு பாவத்துக்கு எப்பவுமே ஏழாம் பாவம் அப்படின்றத வந்து அந்த பாவத்தை ஸ்திரப்படுத்துவது அல்லது ஸ்திரத்தன்மை இல்லாமல் செய்யக்கூடிய பாவம் அப்படின்றது 7ஆம் பாவம் தான். ஒவ்வொரு பாவத்துக்கும் 7ஆம் பாவம். அப்போ 10ஆம் பாவத்துக்கு 7ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் ஒரு சேர எங்காவது நின்றுருந்தாங்க அப்படின்னா இவங்க சுபகிரகங்களுடைய தொடர்பு, அதாவது வந்து குருவால் பார்க்கப்படுவது, சுக்கிரனால் பார்க்கப்படுவது, அல்லது தனித்த புதனால் முழு பௌர்ணமி நிலவால் பார்க்கப்படக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த 9 10 கூட, அதாவது 4 10 கூடிய கிரகங்கள் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த கோயில் கட்டக்கூடிய ஐடியா வரும். அந்த ஐடியாங்கிறது எந்தெந்த மாதிரி கோயில் அப்படின்றது வந்து 5ஆம் இடத்ததிபதியோடு சம்மந்தப்பட்ட கிரகங்களுடைய கோயிலை வந்து கட்டுவார். இப்போ 5ஆம் இடத்ததிபதியோடு ஒரு சூரியன் சேருது, சிவன் கோயில் கட்டுவார். 5ஆம் இடத்ததிபதியோடு சூரியன் சேரும்போது விநாயகர் கோயிலும் கட்டுவார். 5ஆம் இடத்ததிபதியோடு சூரியன் சேரும் பொழுது குரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவை நிர்மாணிக்கக்கூடிய சுப்பிரமணிய கடவுளை அவங்க சுப்பிரமணிய கடவுளாக இருக்கக்கூடிய கோயில் கட்டுவாங்க. அதே 5ஆம் இடத்ததிபதியோடு செவ்வாய் சேர்ந்துட்டா கண்டிப்பாக முருகன், அதாவது பாலமுருகன் கோயில் கட்டுறதுக்கு அவருக்கு தகுதி வந்துடும். 5ஆம் இடத்ததிபதியோடு ராகு சேர்ந்தால் துர்க்கை கோயில். 5ஆம் இடத்ததிபதியோடு புதன் சேரும் பொழுது பிரம்மா விஷ்ணு கோயில்கள் கட்டுவாங்க. இந்த 5ஆம் இடத்ததிபதியோடு கேது சேர்றார், மீண்டும் விநாயகர் கோயில் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ இந்த 5ஆம் இடத்ததிபதியோடு சேரக்கூடிய கிரகங்களோடு வரக்கூடிய ஆலய நிர்மாணம் அப்படின்றது வந்து அவர் என்ன கோயிலை கட்ட போகிறார் அப்படிங்கிறத தீர்மானிக்கும். 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வலுவாக இருந்து அது 9ஆம் இடத்ததிபதியோடு 10ஆம் இடத்ததிபதி சேரும்போது 9ஆம் இடத்ததிபதியோடு 4ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் சரியான இணக்க முறையில் இணையும் பொழுது என்ன பண்ணுவோம் அப்படின்னா பெருந்தெய்வங்களை நிர்மாணித்து நம்ம இப்போ சொன்ன வழி தெய்வங்களை எல்லாம் அந்த கோயிலுக்குள்ளே வச்சு எல்லா தெய்வங்களும் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை நிர்மாணம் பண்ணக்கூடிய ஒரு அளவுக்கு சக்தியை உருவாக்கக்கூடியது. அன்றைய காலகட்டங்கள் 1000 வருஷங்களுக்கு முன்னால் இந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டக்கூடிய அமைப்பில் ராஜராஜ சோழனுக்கு அந்த அமைப்பு இருந்தது. ராஜேந்திர சோழனுக்கும் அந்த அமைப்பு இருந்தது. இவர் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கோயில் கட்டினதுனால மட்டுமே மிகப்பெரிய பெயரை உருவாக்கியவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா அதுவும் ஒரு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதாவது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் வந்து இன்றும் 1000 வருடத்திற்கு மேலே 10 வருஷம் தாண்டி 1010 வருஷம் தாண்டி ராஜராஜ சோழனுடைய பெயரை நிலைநிறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் அவர். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் வந்து ராஜ சோழன். அவருடைய கோயில் கட்டுமான பணி நமது தமிழர்களின் கலை, பண்பாடு, இலக்கியம் இது எல்லாமே ஒரு சேர கட்டிடக்கலை, கட்டிடத்தினுடைய மாண்பு, அதனுடைய தொன்மை, இதனுடைய அமைப்பு, இதனுடைய அஸ்திவாரம் அசையாமல் 1000 வருடத்திற்கு நிற்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து அவர் கோயில் கட்டியிருக்கார் அப்படின்னா சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அதற்கடுத்து அவருடைய 9ஆம் இடம், 5ஆம் இடம், இப்போ நான் மேலே சொன்ன அமைப்புகள் எல்லாம் 5ஆம் இடத்தோடு சூரியன் சேருவது, அந்த 5ஆம் இடத்ததிபதியோடு சூரியன் சேருவது, அதான் அதனால தான் அந்த 5ஆம் இடத்ததிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறது காலபுருஷ தத்துவத்தில். அப்போ இவர் அந்த 5ஆம் இடத்ததிபதியோடு சூரியன் சேரும் பொழுது சிவன் கோயில், விநாயகர் கோயில் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்குது. அதனால தான் அந்த பிரம்மாண்டத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார். இதுலையுமே ரெண்டு பேர்த்துக்குமே அப்பை மகன் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு ஒற்றுமையும் வரும். ராஜேந்திர சோழனுக்கு அவர் 971ஆம் ஆண்டு பிறந்து 1044 வரைக்கும் அவருடைய வாழ்வு காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட அது ஒரு 44, இதில் ஒரு 29 அப்படின்னா 64, 74, 73, 74 வயசு வரைக்கும் அவர் இருந்திருக்கார். ராஜராஜ சோழன் வந்து அந்த சோழ சாம்ராஜ்யத்தை விரிவடைய செய்த ஒரு பெருமை ராஜராஜ சோழனுக்கு உண்டு. அதில் இன்னும் ஒரு பெருமை வந்து அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டக்கூடிய ஒரு பெருமை உண்டு. இதே ராஜராஜ சோழனுடைய மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து கங்கை வரைக்கும் போய் அவருடைய ராஜ்யத்தை விஸ்தீர்ணம் பண்ணியிருக்கார். கங்கையில் போயிட்டு புலிக்கொடியை நாட்டிட்டு அங்கிருந்து கல்லெடுத்து வந்து கடாரத்தை வென்று அங்கிருந்து மூலப்பொருள்களை கொண்டு வந்து ராஜராஜ சோழேஸ்வரம் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜேந்திர சோழேஸ்வரம்னு சொல்லி அந்த சோழேஸ்வர கோயிலை கட்டுறார். அது பாதியில் நின்றுது. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, தன்னுடைய தகப்பனாரை காட்டிலும் அந்த கட்டிடக்கலையில் வந்து மிகுந்த ஒரு கலைநயத்தை வைக்கணும் அப்படின்றது தெளிவான முறையில் தான் கட்டியிருக்கார். ரெண்டு கோயிலுமே நான் போய் பார்த்துருக்கோம். அதில் அந்த ராணியர்கள்லாம் போய் குளிச்சுட்டு வர மாதிரி ஒரு மறைமுகமான குளத்தை வந்து வெட்டியிருப்பார். கீழே இருக்கக்கூடிய குளத்தை வெட்டி அதிலிருந்து மேலே வந்து நந்தியை முன்னால் வச்சு உள்ளுக்குள்ளே போயிட்டு நம்ம அந்த கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சோழேஸ்வரத்தில் போயிட்டு அவருடைய கோயிலை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய கிடச்சிது. போனோம், வந்தோம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராகுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அப்போ திருவாதிரை சுவாதி சதயத்தில் பிறந்தவங்களுக்கு குடமுழக்கு செய்யக்கூடிய யோகமும் பாக்கியமும் உண்டு. அப்போ இதையும் பார்க்கணும். அப்போ ஒருத்தர் சதய நட்சத்திரத்தில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் பிறந்திருந்தான் அப்படின்னா எப்படியாவது அந்த கோயில் வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும். அதே மாதிரி இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆடல் நாயகன், முதன்மை தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்து மத கடவுளில் முதன்மை தெய்வமாக இருக்கக்கூடிய ஆதிசிவனுடைய நட்சத்திரம் வந்து திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் ராஜேந்திர சோழன். அந்த 73 வயசுக்குள்ள எல்லா நாடுகளையும் ஆசிய கண்டத்தில் வந்து மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவன ஒரு மிகப்பெரிய ஒரு அரசனாக நம்ம ராஜேந்திர சோழனை இன்றைக்கும் சொல்லலாம். கிட்டத்தட்ட அவருடைய 73 வருஷ காலத்தில் போர் ஒன்று மட்டுமே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பணியாகவே அந்த வாழ்நாள் பணியாகவே வச்சுருந்துருக்கார். அவர் அதை முடிச்சு வந்து அந்த கங்கை கொண்ட சோழேஸ்வரம் கங்கையிலிருந்து அவர் அதாவது கங்கை வரைக்கும் போயிட்டு அவருடைய சோழ சாம்ராஜ்யத்தை விஸ்தீர்ணம் பண்ணி இமயத்தில் புலிக்கொடி நாட்டி அங்கிருந்து கல்லெடுத்து வந்து நான் கட்டுவேன், அப்பாவுக்கு மேலே ஒருபடி நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி, அதான் தாய்ப்புலி 8 அடி அப்படின்னா குட்டி புலி 16 அடி பாயும் அப்படின்ற மாதிரியான இந்த கோயில் கட்டக்கூடிய சாஸ்திர அமைப்புகளையும் கோயில் கட்டுறதுல வந்து மிக தொன்மையான அதிக ஆர்வம் படைத்தவர்களாக நமது மக்கள் இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து எந்த விதமான மாற்று ஐய கருத்துகள் கிடையாது. ஆனால் அது கட்டி முடிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ சிரமம் வரும் அப்படின்றத வந்து உள்ளே நுழைஞ்சதுக்கு மேலே தான் தெரியும்.
வீதியில் போனவனுக்கு வீடு கட்டுறது வேடிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உள்ளே போனதுக்கு பின்னால் தான் எவ்வளோ சிரமம் இருக்குது, எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குது, ஒவ்வொரு மனிதனுடைய சொல் அது எப்படி அந்த அளவுக்கு அந்த முன்னால் போன மனுஷனை வந்து தாக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அதையெல்லாம் சமாளித்து எது வந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு காதையும் கண்ணையும் மூடிட்டு நான் இந்த கோயிலினுடைய அமைப்பை முடித்து நான் குடமுழக்கு செஞ்சு வச்சு போட்டு போகிறேன்னு சகிப்புத்தன்மை உள்ள ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு மட்டும்தான் அந்த கோயில் கட்டக்கூடிய அமைப்பு வரும். அப்போ அந்த சகிப்புத்தன்மை அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் பாவத்தில் தான் இருக்குது, லக்கணத்தில் இருக்குது. அப்போ அந்த 1 5 9 வந்து கெட்டிப்படணும். அப்போ கெட்டிப்பட்டு ஒன்றாம் இடத்ததிபதி தெளிவான முறையில் லக்கணத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், ஐந்தாம் இடத்ததிபதி தெளிவான முறையில் ஒன்பதாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இது போக நமது கர்மாவை கழிக்கக்கூடிய அமைப்பில் வந்து மிகப்பெரிய புனிதமான பணி அப்படின்னு சொல்லக்கூடியது மூத்தோர்களுக்கு உதவுதல், வயதானவர்களுக்கு உதவுதல், அன்னதானம் இடல். அதேமாதிரி வந்து அந்த அன்னதானத்தில் வந்து பசித்தோருக்கு புசித்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது, பசித்தவங்களுக்கு பார்த்து செய்யணும் அப்படின்ற மாதிரி, ஏழைகளுக்கு இறங்கி போய் உணவளிப்பது அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இந்த இரண்டாம் இடத்துலையும் வரும், நான்காம் இடத்துலையும் வரும். இந்த நான்காம் இடம் சப்போர்ட் பண்ணும்போது அந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கர்மாக்களை கழிக்கக்கூடிய இந்த தானிய வகைகளில் வந்து தானம் பண்ணுறதும் உணவு தானம் பண்ணுறதும் அப்படின்றதுல இதற்கு ஈடான சிறப்பு அப்படின்றது வந்து கோயில் கட்டுறது. அப்போ அந்த கோயில் கட்டுவது அப்படின்றது வந்து அந்த கோயிலுக்குள்ளே ஏன் அன்னதானத்தை அவ்வளோலாம் பிரதானமாக வச்சாங்க? யாரோ ஒருத்தர் வந்தாலும் அவங்க தரிசனம் முடிச்சுட்டு போகும்போது பிரசாதம் அப்படின்ற பேரில் தொன்னையில் இப்போ இவ்வளோ கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து கோயிலில் வந்து அதிகமாக சாப்பிட்றவங்க கிடையாது. பிரசாதம் கொடுத்தா கொஞ்சோண்டு வாங்கி வாயில் போட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அப்போ அதனால் வந்து அந்த அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடியது கோயிலும் அன்னதானமும் இரண்டும் ஒன்றரை கலந்ததாகவே வரும். பூஜை புனஸ்காரங்கள் வந்து உள்ள அது பாட்டில் நடந்துகிட்டு இருக்கும். வெளியே வர மக்கள் பசியோடு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி, அதுவும் கோயிலுக்குள்ளே வந்து பசியோடு போகக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி அந்த பிரசாதம் அப்படின்றத ஒன்று கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் பசியாராதது. அடுத்து கோயிலுக்குள்ளேயே அன்னதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கோயிலுக்குள்ளே அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வர்றதுக்காக வேண்டி நிறைய முதலீடுகளை உள்ளே கொண்டு வரணும். ஏன்னா இதில் வந்து பர்டிகுலராக பர்பஸாக ஒருத்தர் செய்கிறது கிடையாது. இது ஊர் முழுசுமே ஒன்றா இருந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த ஊர் முழுவதும் ஒன்றா இருந்து ஒரே கருத்தில், ஒருமித்த கருத்தில் இவங்களுக்கு சேரக்கூடியது, இவங்க கூட சேரக்கூடிய மக்கள், இவங்களுக்கு கைகோர்க்கக்கூடிய மக்கள், இவருக்கு துணை நிற்கக்கூடிய மக்கள் அப்படின்றது வந்து தெளிவான முறையில் வரணும். அப்படின்னா அந்த ஜாதகருக்கு ஏழாம் இடம் சரியாக இருக்கணும். இப்போ எத்தனை பாவங்கள் வந்து நமக்கு ரொம்ப யோசித்து யோசித்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இல்லைன்னா சிக்கலாயிரும். இவர் ஆரம்பிக்கும் போது 4 பேர் இருப்பாங்க கூட. ஆரம்பித்து ஒரு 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 கட்டம் அப்படின்றது வந்து அந்த கூரை போடுற அளவுக்கு வந்துச்சு. ஒரு கர்ப்பகிரகம் கட்டுறாரு, அல்லது அர்த்த மண்டபத்தோடு கூடிய ஒரு கர்ப்பகிரகம் கட்டி மேலே கூரையை போட்டாச்சு அப்படின்னா அதோடு அந்த 4 பேர் கலந்து போயிடுவாங்க.
அப்புறம் இவர் இழுக்கிறதுக்கு தெம்பு வேணும். அப்போ என்ன வேணும்? சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் அந்த தெம்பு வேணும். அந்த இரண்டாம் இடத்துல வரக்கூடிய உழைப்பை எடுத்து நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயில் கட்டுமானம் அல்லது வீடு கட்டுமானம் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு கொண்டு போய் போடக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கணும். இதுக்கு எது ஸ்ட்ராங்காக இருக்கணும்? அந்த நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் வந்து நல்லாயிருக்கும். அப்போ ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் சூரியனும் சப்போர்ட் பண்ணும். அப்போ இந்த மூன்று கிரகங்கள் சப்போர்ட் பண்ணி 1 5 9 சப்போர்ட் பண்ணி 2 4 சப்போர்ட் பண்ணி 5 9 சப்போர்ட் பண்ணி 10ஆம் இடம் சப்போர்ட் பண்ணி இப்போ எத்தனை விஷயத்தை இப்போ பார்க்க வேண்டியதாக இருக்குது. டக்குன்னு நம்ம இப்போ கமெண்டில் பார்த்தேன், முந்தா நாளுக்கு முதல் நாள் நினைக்கிறேன், ஒரு 2-3 நாளைக்கு முன்னால் அந்த கமெண்டில் பார்த்தேன், உங்களுடைய ஜாதகத்தை வந்து என்னுடைய நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னு அவர் கமெண்டில் அனுப்பிச்சி விட்ருக்காரு. இவர் கோயில் கட்ட போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து சும்மா ஒரு 10,000 20,000 கோயில் கட்ட முடியும்னு யோசனை பண்ணிட்டாருன்னு தெரியல. ஆனால் இவர் அனுப்பிச்சதை வந்து நான் சங்கடப்பட வரல. அவருடைய முழுமையான ஜாதகத்தை தெளிவான முறையில் ஆராய்ச்சி பண்ணி நம்ம கட்ட போகும்போது தான் நமக்கு அந்த கோயிலினுடைய வேலைகள் தடங்களின்றி தட்டு தடுமாற்றமின்றி முழுமையாக முடிவு பெற்று குடமுழக்கு விழா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்து சேருமே ஒழிய, ஒன்று ஏதோ ஆர்வத்தில் பார்த்துறாங்க வீடியோவை, ஆர்வத்தில் பார்த்துட்டு கடைசியில் எனக்கு கோயில் கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கா அப்படின்னு, அந்த பாக்கியம் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கே அந்த சிந்தனை வரும். எனக்கு இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்ற சிந்தனையே அந்த பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு தான் வரும். அது வந்தாச்சுனாலே வந்தாச்சு. அப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன? ஒவ்வொரு ஸ்டெப்பாக தானே போகணும். முதல்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு மார்க் பண்ணணும். மார்க் பண்ண நேரம் குழி எடுக்கணும். குழி எடுத்த நேரில் வந்து கல்லுகளை போட்டு ரப்பணும். அதுக்கப்புறமா வந்து பில்லர் போடுறதோ அல்லது கட்டடம் கட்டுறதோ அப்படிங்கிறத வந்து செய்யணும். அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படின்றது வந்து உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தாச்சு, நம்ம கோயில் கட்டுறதுக்கு தகுதியான ஜாதகமாக நம்மளது அப்படின்றது எண்ணம் வந்தாச்சு. உங்களுடைய தகுதியான ஜாதகமாக அப்படிங்கிறத முழுமையாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு என்கிட்ட என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொகையை நாங்கள் வாங்கத்தான் செய்வோம். இல்லாமல் காணிக்கை இல்லாமல் நாங்கள் வந்து யாருக்குமே வந்து ப்ரெடிக்ஷன் பண்ண முடியாது. ஒரு ஜாதகத்தை ஆராயறதுக்கு அப்படின்றது வந்து ஒரு காணிக்கையாக ஒரு சிறு தொகையை வச்சாதானே முடியும். அதுக்கு பின்னால் அது வந்து அது பலிதமே ஆகும். நான் வந்து அது இல்லாமல் நான் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து பலிதமாகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. நான் எல்லாத்துக்குமே சரி உனக்கு போய் இது இப்படி நடக்குது, இப்படி நடக்கும், இது இப்படி நடக்குங்கிறதுக்கு நாங்கள் சித்தன் அல்ல. அதே மாதிரி ஜோதிடத்தை வந்து படித்தவங்க தான். அது ஜோதிட சித்தனாகிறது அப்படிங்கிறது வந்து அது யாருக்கா ஒருத்தருக்கு வந்து நாங்களாக பார்த்து சரி உனக்கு இது செய்யும் போ நடக்கும் போ அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் வரும். மற்றது வந்து உங்களுடைய ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. தெளிவான முறையில் ஆய்வு பண்ணி நீங்கள் கோயில் கட்டுறதுக்கான ஜாதகம் தானே இது அப்படிங்கிறத வந்து தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் உங்களுக்கு அந்த கோயில் கட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கைகூடி வரும். பொதுவாக ராகுவினுடைய நட்சத்திரத்திலையும் கேதுவுடைய நட்சத்திரத்திலையும் பிறந்தவங்களுக்கு இந்த ஆலய நிர்மாணம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஆலய வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியதும் கண்டிப்பாக அவங்களுக்கு கைகூடி வரும். காரணம், ராகு தந்தை வழி கர்மாக்களை கொடுப்பவன். ஜெனட்டிக்கில் வந்து தந்தையினுடைய குரோமோசோம்ஸ் அவன் கொடுக்குறார். கேது தாய் வழி வம்சாவளியை குறிப்பவர். அந்த தாயினுடைய குரோமோசோம்ஸ் அவர் கொடுப்பார். அப்போ இந்த ரெண்டும் சேரும் பொழுது ராகு அப்படின்றது வந்து கட்டடங்களை கட்டுறதுக்கு, கோயிலினுடைய அமைப்புகளை சொல்கிறதுக்கும், கோயிலினுடைய கட்டுமானத்தை சொல்லக்கூடியவர் ராகு. கேது வழிபாட்டு முறைகளை சொல்லக்கூடியவர். எப்படி எப்படி வழிபடணும், எந்த மாதிரி முறையில் வழிபடணும், எந்த தெய்வத்தை எப்படி வச்சுக்கணும், வணங்கணும் அப்படின்றத வழிகாட்டக்கூடியவர் கேது. அப்போ இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உங்களுடைய ஜாதகத்தில் தெளிவான முறையில் சுப கிரகங்களோடு அல்லது அவங்க இருக்கக்கூடிய உச்சஸ்தாயி அப்படின்னு சொல்லக்கூடிய பாவங்களையும் அல்லது அவங்களுக்கு இடைஞ்சல்லாத ஒரு பாவத்திலையும் அவங்க நின்றுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு கோயில் கட்டக்கூடிய அமைப்பு தானாக வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை நீங்கள் ஒரு டைம் என்ன இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கூட கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிங்க. தெளிவாக அவர் சொன்னதுக்கு பின்னால் உங்களுடைய தசா என்ன தசா நடக்குது, புத்தி என்ன புத்தி நடக்குது, அந்த தசா புத்தியில் ஆரம்பிக்கக்கூடிய கோயிலுக்கு பூமி பூஜை போடுறதுக்கும் அல்லது அந்த பூஜை ஆரம்பிக்கக்கூடிய நேரமும் ஒரு தெளிவான நேரத்தில் நீங்கள் எடுத்து நீங்கள் அந்த பூமி பூஜையை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கோயில் உங்களுடைய மனதில் என்ன நினச்சிங்களோ இந்த மாதிரி ஒரு வடிவமைப்பில் நம்ம ஒரு கோயில் கட்டணும்னு நினச்சி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. அந்த ஆரம்பத்திலே அந்த பூமி பூஜை போடும்போது உங்களுடைய எண்ணம் என்ன அளவில் அந்த கோயிலினுடைய தீர்மானத்தை தீர்மானித்து வச்சுருக்கோ அதன்படியே அந்த கோயில் உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னால் வந்து நிற்கும்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.